கொலைகளுக்கு எதிராகவும் ஜாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் அப்பாவி இளைஞர்கள், ஒவ்வொரு சமூகத்திலையும் இருக்கிற அப்பாவி இளைஞர்களை கொலைகாரர்களாக்கியும் கோமாளிகளாக்கியும் தங்கள் சுயநல அரசியலுக்காக சுய லாபத்துக்காக சில ஜாதி வெறியர்கள், ஜாதி சங்க தலைவர்கள் அந்த அப்பாவி இளைஞர்களை பயன்படுத்தி வருகிறார்கள். அவர்களுடைய பயன்படுத்துதலுக்கு வீணாகி பலியாகி போய்விட வேண்டாம். நீங்கள் படித்து முன்னேறுங்க, சமூகத்தில் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருங்க, நீங்கள் வந்து கொலைகாரராகவோ கோமாளிகளாகவோ ஆகிவிடாதீங்க அப்படின்னு அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அதுதான் அந்த வீடியோவினுடைய நோக்கம். ஆனால் இது சில குற்றமுள்ளவர்களின் நெஞ்சு குறுகுறுக்கும் என்பது போல ஒவ்வொரு ஜாதியிலும் சில சில ஜாதி வெறியர்கள் கோபி சுதாகருக்கு வெளிப்படையாக பொதுவெளியில் மிரட்டல் விடுத்து, அதாவது குறிப்பாக சௌத்ரி தேவர் அப்படிங்கிறவர் ஒருவர் பார்த்திருந்துக்க, சித்தர்கிட்ட மோதாத அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசி மிரட்டல் விடுத்திருக்கார். இப்படி எல்லா ஜாதிகளிலும் சில சுயநல அரசியல்வாதி தலைவர்கள் பேசியுள்ளார்கள். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக சௌத்ரி தேவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். கோபி சுதாகர் போன்ற சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும், சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தும் இந்த கலைஞர்களுக்கு அரசு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று திராவிடர் விடுதலை கழகம் சார்பாக நாங்கள் கோவை கமிஷனரை பார்த்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
அந்த சமுதாயம் சேர்ந்த வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து அந்த வீடியோவை நீக்கணும், அவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது செய்யணும்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னதாகவும், அப்படி இல்லை அப்படின்னா ரிட் மனு தாக்கல் செய்யப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க வந்து அவங்க கொடுத்த பேட்டியை நான் பார்த்தேன். அந்த கோபி சுதாகர் எந்த இடத்திலும் இந்த சமூகத்துக்காரங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லவே இல்லை. அவங்க பொதுவாக வந்து ஜாதிய கொடுமைகள் செய்கிற யாருக்கா இருந்தாலும் இதை பொருந்திருந்தா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா நீங்கள் வந்து கவின் சுர்ஜித்தால் படுகொலை செய்யப்பட்டார். இதில் கவின் ஜாதியை சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த ஜாதி வெறியர்கள் கரெக்டாக போன வருஷம் இதே மாதம் அழகேந்திரன் அப்படிங்கிறவர் விருதுநகரில் இதே போல தலையை வெட்டி படுகொலை செய்து, அது அவங்க அக்காவையோ தங்கச்சியோ காதலிச்சாருங்கிறதுக்காக தான் பண்ணார். அப்படி என்றால் இந்த கோபி சுதாகருடைய கண்டிப்பு இந்த கவின் ஜாதிக்கும் சேரும். அதே போல இளவரசனை ஒரு சமூகம் கொன்னுச்சு, அது ஜாதி ஆணவ படுகொலை. கோகுல்ராஜை ஒரு சமூகம் கொன்னுச்சு. இது எல்லாமே வந்து ஒரு பெரிய கும்பல் சேர்ந்து ஒரு நபரை பிடித்து கொடுமைப்படுத்தி அரக்கத்தனமாக கொண்டிருக்காங்க.
இது வந்து இப்போ இது எல்லா ஜாதியிலையும் இந்த இதே வந்து விமலா அப்படிங்கிற ஒருவர், அவர் ஒரு பட்டியல் சமூகத்தில் ஒரு ஜாதியில் வர்றவர், அவரை எப்படி ஒரு அருந்ததியர் காதலிக்கலான்னு சொல்லிட்டு கொலை பண்ணாங்க. இப்படி வந்து எல்லா சமூகத்திலும் எல்லாரும் கிடையாது, சில ஜாதி வெறியர்கள் தங்கள் சுயநலத்திற்காக இப்படி வந்து பேசி வர்றது வழக்கம். ஆனால் அன்றைய காலங்களில் எம்ஆர் ராதா எப்படி இப்படி விழிப்புணர்வு நாடகங்களை எல்லாம் நடத்தி வந்தாரோ அதுபோல தான் கோபி சுதாகர் இப்போது செய்திருக்காங்க. கோபி சுதாகரனுடைய இந்த செயல்பாடுகளுக்கு அவங்களுக்கு வந்து அரசு வந்து பாதுகாப்புக்கு தான் கொடுக்கணும். அவங்களை இன்னும் வந்து எப்படி ஒவ்வொரு வருடமும் பெரியார் விருது, பாரதிதாசன் விருது கொடுக்கிறார்களோ அதுபோல எம்ஆர் ராதா விருது என்ற ஒரு விருதை உருவாக்கி தமிழ்நாடு அரசு கோபி சுதாகருக்கு விருது கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் இப்படிப்பட்ட சமூக அக்கறை கொண்ட அந்த கலைஞர்களுக்கு அரசு ஊக்கப்படுத்தணும். பொதுவான சமூகம் வந்து அமைதியை ஒற்றுமையை விரும்புகிற சமூகம் வந்து கோபி சுதாகர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நான் சொல்லாட்டியும் கொடுப்பாங்க, ஏன்னா அவங்க சரியாக இருக்காங்க, சரியாக தான் பண்ணுறாங்க, அதனால் ஆதரவு தரணும். இதெல்லாம் வந்து மிரட்டல் கொடுக்கிற ஒரு போக்கு, அவ்வளோதான். அந்த சமூக வழக்கறிஞர்கள் வந்து பேசுனது எல்லாமே வந்து முழுக்க பொய்யா இருந்துச்சு.